பதினெட்டாம் படி கருப்பரே போற்றி, பகைவரை நடுங்கச் செய்பவனே போற்றி. நல்லதே நினை, நல்லது மட்டுமே நினை. கருப்பசாமி பிள்ளைகளுக்கு இந்த அப்பனின் அன்பும் பாதுகாப்பும் என்றுமே நூறு சதவீதம் முழுமையாக இருக்கும்.
குழந்தையே, உன்னோடு இருந்து கொண்டு உன் பின்னால் உனக்கு தேவையில்லாத செயல்களை செய்து கொண்டிருக்கிற ஒருவரின் முகத்திரையை கிழித்தெறிவதற்காக இன்று உன் தாயானவள் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ நினைக்கலாம் நம் வாழ்க்கையில் அப்படி யார் இருக்க போகின்றார்கள், அம்மா நம் மனதிற்குள் எதிர்மறை எண்ணங்களை விதைக்க முயற்சி செய்கிறாளா என்று. என் குழந்தையே, அம்மா சொல்வதை முழுமையாக கேட்டால்தான் தெரியும் நான் உனக்குள் எதிர்மறை எண்ணங்களை விதைக்கின்றேனா அல்லது நேர்மறை எண்ணங்களை கொண்டு வர முயற்சி செய்கிறேனா என்று. என் தங்கமே, எல்லோரும் அத்தனை எளிதாக உன் வாழ்க்கையில் செய்கின்ற சில செயல்களை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவையெல்லாம் உன் கண் முன்னே நடந்து கொண்டிருக்கிறது. நீ கண்டும் காணாதது போல இருந்து கொண்டிருக்கிறாய். ஏனென்றால் உனக்கு அவர்களின் முழு சுயரூபம் என்னவென்பது தெரியவில்லை. அவர்களை பற்றி நீ தெளிவாக தெரிந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக இப்பொழுது இத்தனை தைரியமாக இருந்திருக்க மாட்டாய். எப்படி இருந்தாலும் நம்மோடு பேசிக்கொண்டுதானே இருக்கின்றார்கள், அதனால் நம்மை மீறி நமக்கு எந்த ஒரு விஷயங்களையும் செய்துவிட மாட்டார்கள் என்ற நம்பிக்கை உனக்கு. உன்னுடைய நம்பிக்கையை காப்பாற்றக்கூடியவர்கள் அவர்கள் இல்லை. அவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களோ வேறு. நீயோ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அவர்களின் எண்ணங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் மற்றவர்கள் மத்தியில் உன்னோடு பேசும் பொழுது நடிக்கின்றார்கள். இந்த நடிப்பினை காணும் பொழுது உனக்கே வியப்பாக இருக்கின்றது அல்லவா? உன்னோடு இருக்கும் பொழுது, இல்லத்தில் உன்னோடு பேசும் பொழுது அவர்கள் பேசுகின்ற தோரணை வேறு, மற்றவர்கள் முன்னிலையில் உன்னிடத்தில் காட்டுகின்ற அன்பு வேறு. வீட்டில் பேசும் பொழுது என்னவோ அவர்களுக்கு உன்னை அடிமை என்று நினைத்து பேசுகின்றார்கள். வெளியில் செல்லும் பொழுது மற்றவர்கள் மத்தியில் அவர்கள் உன்னை விட அன்பில் அதிகமானவர்கள் அவர்கள்தான் என்பதை நிரூபித்துக் கொள்ள வேண்டும் என்பதை போல முயற்சி செய்கின்றார்கள். இது போன்ற ஒரு உறவு கிடைப்பதற்கு நீ கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று மற்றவர்கள் நினைக்கின்ற அளவிற்கு நடந்து கொள்கின்றார்கள். அவர்களின் எண்ணமே அது மட்டும்தான். அவர்கள் அப்படித்தானே இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். மற்றவர்கள் மத்தியில் ஒரு முகமும் உன்னிடத்தில் நடந்து கொள்ளும் பொழுது இன்னொரு முகத்தினையும் காட்டுகின்றார்கள். உனக்கு முன்பெல்லாம் இது கொஞ்சம் புதிதாக இருந்தது. வர வர இப்பொழுதெல்லாம் அது உனக்கு பழகிவிட்டது. ஆரம்பத்தில் அதிர்ச்சி கொடுத்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது பழக பழக பாலும் புளிக்கும் என்பது போல உனக்கு ஆகிவிட்டது. அதனால் என் குழந்தை, இவற்றை எல்லாம் கடந்து சென்றுவிட வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் உன்னுடைய எண்ணங்கள் இந்த விஷயத்தில் இருந்து தப்பிக்க நினைத்தாலும் இவர்கள் செய்கின்ற வேலைகள் சற்று ஏற்புடையதாக அல்ல. உன் கண் முன்னால் நடக்கின்ற விஷயங்களை மட்டும்தான் நீ பார்த்திருக்கின்றாய். ஆனால் உன் கண்ணுக்கு தெரியாத பல விஷயங்கள், உன் செவிகளுக்கு வந்து சேராத பல விஷயங்களை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவை எப்படிப்பட்ட விஷயங்கள், என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்பதை உன் அம்மா உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். என் தங்கமே, உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு இவர்கள்தான் காரணம். இவர்கள் என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? நீ எத்தனைதான் விழுந்து விழுந்து அவர்களை கவனித்தாலும், எத்தனைதான் அவர்களுக்கு உதவிகளை செய்தாலும், அவர்களுக்கோ நீ இல்லை என்றால் நம் வாழ்க்கையில் நமக்கு கஷ்டங்கள் வந்திருக்கும் என்று தெரிந்தாலும் அவர்கள் இதை செய்ய துணியத்தான் செய்கின்றார்கள். அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்களிடம், அவர்கள் தன்னுடைய சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடியவர்களிடம் உன்னை பற்றி தவறாக மட்டுமே சொல்லி வைத்திருக்கின்றார்கள். உன்னால் அவர்களுக்கு கஷ்டம் என்று சொல்லி வைத்திருக்கின்றார்கள். அது மட்டும் அல்லாமல் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ அவர்களுக்கு உதவி செய்வதில்லை என்றும், அப்படியே செய்தாலும் அதில் எந்த பலனும் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றார்கள். மேலும் மேலும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற பல பிரச்சனைகள், அதாவது சில இடங்களில் சிலர் உன்னை ஒதுக்குகிறார்கள் என்று நீ சொல்கின்றாய் அல்லவா, சிலர் உன் மீது வெறுப்பை காட்டுகிறார்கள் என்று சொல்கின்றாய் அல்லவா, இதற்கு எல்லாம் காரணமாக இருப்பது இவர்களினுடைய இது போன்ற பேச்சுக்கள் தான். உன்னை பற்றி இவர்கள் கொடுக்கின்ற வாக்கு மூலம் எல்லாமே தவறாக இருக்கின்றது. நீ என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய்? நம் முன்னால் தான் இப்படி நடந்து கொள்கிறார்கள், இவர்களின் குணங்களே இப்படிதான், நம் இதனை எல்லாம் கண்டு கொண்டிருந்தால் நமக்கு நிம்மதி இருக்காது என்று நினைத்து நீ உன் வேலையை பார்த்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய உடன் பிறந்தவர்களும் சரி, உன்னுடைய துணையின் உடன் பிறந்தவர்களும் சரி, அவர்களுக்கும் உனக்கும் இடையே கலகத்தை மூட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் இவர்கள். என் தங்கமே, அவர்கள் செய்கின்ற இந்த வேலையினால் உன்னுடைய குடும்பத்திற்குள் மன நிம்மதி இல்லாமல் இருக்கின்றது. இவர்களின் குணத்தை பற்றி நன்றாக தெரிந்துமே இவர்கள் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் அவர்கள் அப்படியே நம்புகின்றார்கள். நீ இப்படியெல்லாம் செய்வாயா, இப்படியெல்லாம் செய்யக்கூடிய ஒரு ஆள் நீதானா என்று அவர்களும் சிந்திப்பதில்லை. அவர்கள் சொல்கின்ற வாக்கினை வேத வாக்காக நினைத்து உன்னை தவறாக நினைத்து விடுகின்றார்கள். உன்னிடத்தில் ஒரு வார்த்தையும் கேட்பதில்லை. நீ இப்படி செய்தாயா, இப்படி பேசினாயா, அவர்களை கவனிக்கவில்லையா, அவர்களுக்கு எந்த உதவியும் செய்யவில்லையா என்று உன்னிடத்தில் கேட்பதில்லை. தானாகவே அவர்கள் ஒரு முடிவை எடுத்துவிட்டு உன்னிடத்தில் சண்டையிடுகிறார்கள். உன்னுடைய மனதினை காயப்படுத்துகின்றார்கள். இப்படி செய்கின்ற மனிதர்கள் உன்னை சுற்றி இருப்பதற்கு காரணம் இவர்கள்தான். என் தங்கமே, உன்னிடத்தில் நடிப்பதும் மற்றவர்களிடத்தில் வேஷம் போடுவதும் இவர்களுக்கு பழகிவிட்டது.
என் தங்கமே, அம்மா சொல்கின்ற இந்த உறவு உன்னுடைய இல்லத்தில் இருப்பதை இப்பொழுது நிச்சயமாக நீ புரிந்து கொண்டிருப்பாய். நான் சொல்கின்ற அந்த அடையாளங்களை கொண்டவர்கள் உன்னுடைய இல்லத்தில் இருப்பதை நீ தெளிவாகவே உணர்ந்து விட்டாய் அல்லவா? நிச்சயமாக அவர்கள் உனக்கு பின்னால் உன்னை பற்றி தேவையில்லாத விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய குணத்தை பற்றி அவர்கள் தவறாக சித்தரிக்க முயற்சி செய்கின்றார்கள். உன்னுடைய உண்மையான குணமே வெளிவராத அளவிற்கு அவர்கள் உன்னுடைய பெயரை கெடுத்து வைத்து விட்டார்கள். என் குழந்தையே, நீ ஒதுக்கப்படுகின்றோம் என்று நினைத்து வேதனைப்படுகின்றாய் அல்லவா? அதற்கு காரணம் இவர்கள்தான். என் தங்கமே, இப்பொழுது நீ என்ன நினைக்கின்றாய்? அம்மா அவர்கள் இதையெல்லாம் செய்கின்றார்கள், நான் இதிலிருந்து எப்படி விடுபடுவது என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, அவர்களின் குணங்கள் என்னவென்பது நன்றாக புரிந்து வைத்திருக்கின்றாய். அதனால் இதிலிருந்து உன்னால் மீண்டு வருவது மிகவும் எளிமையான விஷயங்கள்தான். ஆனால் உனக்கு ஒரு நல்ல காலம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? இவர்கள் உண்மையாகவே முடியாத ஒரு சூழ்நிலையில் உன் காலடியில் வந்து விழுவார்கள். உன்னை விட்டால் எனக்கு யாரும் இல்லை என்று உன்னிடத்தில் வந்து கெஞ்சுவார்கள். அந்த நிலை மிக விரைவாகவே அவர்கள் வாழ்க்கையில் வரப்போகின்றது. அன்று நீ செய்த நல்ல விஷயங்கள் எல்லாமே அவர்கள் கண்ணுக்கு முன்னால் வரும். யாரிடத்தில் எல்லாம் உன்னை பற்றி தவறாக பேசினார்களோ அவர்களிடத்தில் எல்லாம் உன்னை பற்றி சரியாக பேசுவார்கள். அவர்கள் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதை அவர்கள் ஒத்துக்கொள்வார்கள். என் குழந்தையே, எதுவாக இருந்தாலும் சரி, இனி உன் வாழ்க்கை உன்னுடைய கையில் இருக்கிறது. இவர்களின் எண்ணங்களை எல்லாம் விடுத்து என் பிள்ளை நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இவர்கள் முன்னால் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். உன்னுடைய இல்லத்திலே இருந்தாலும் உன்னுடைய தகுதியினை இவர்கள் குறைத்து மதிப்பிட்டு விட்டார்கள். அதனால்தான் உனக்கு இது போன்ற செயலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். வசதி வாய்ப்பில் உன்னை விட அதிகமாக இருக்கின்றவர்களிடம் இவர்கள் இப்படியெல்லாம் நடந்து கொள்வதில்லை. அவர்களை பற்றி பெருமையாக பேசுகின்றார்கள். ஆனால் உன்னுடைய நிலைமையை பற்றி அவர்கள் தாழ்வாக கருதுகின்றார்கள். என் என் தங்கமே, உன்னுடைய தகுதியை நீ உயர்த்தி கொள்ள வேண்டிய நேரம் இது. இனி ஒருபோதும் நீ அங்கே சோர்ந்து போய் நிற்காதே. துணிந்து வெளியில் வா. உன் தாயானவள் உனக்கு எல்லா விஷயங்களிலும் உதவி செய்ய காத்து கொண்டிருக்கிறேன். செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயத்தில் எந்த ஒரு தோய்வும் அடைந்து விடாதே. வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு வெளியில் வா. உன்னை கைப்பிடித்து வழிநடத்த இந்த தாயானவள் தயாராகி விட்டேன். யாரை பற்றிய கவலையும் இனி உனக்கு வேண்டாம். யாரும் உன்னை மதிக்கவும் வேண்டாம். உன்னை உன் வாழ்க்கையில் நீ உயர்த்த அந்த மரியாதை தானாகவே உனக்கு கிடைக்கச் செய்வாய்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த தாயானவள் உனக்கு ஒரு சத்திய வாக்கினை கொண்டு வந்திருக்கின்றேன். அம்மா அப்படி என்ன சத்திய வாக்கினை நமக்கு தரப்போகின்றாள் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு போலியான உறவு உன்னை விட்டு விலகி ஒரு உண்மையான உறவு உன் வாழ்க்கையில் வரப்போகின்றது. போலியான உறவுக்கும் உண்மையான உறவுக்கும் வித்தியாசம் தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்த என்னுடைய பிள்ளை, சில நாட்களாக நீ இந்த வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளினால் யார் யார் நம் வாழ்க்கையில் என்ன விஷயங்களை நடத்துகிறார்கள் என்பதை சரியாக புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். எல்லோரை பற்றிய எண்ணங்களும் போலியானது என்பதை உணரத் தொடங்கிவிட்டாய். சில உண்மையான எண்ணங்களை கொண்டவர்கள், சில உண்மையை கொண்டவர்களும் வாழ்க்கையில் இருக்கிறார்கள் என்பது உனக்கு சற்று புரிய தொடங்கி இருக்கிறது. அதனால் என்னவோ என் பிள்ளையே, அம்மா உண்மையானவர்களை மட்டும் என் அருகில் வைத்துவிட்டு மற்றவர்களை நீ விலக்கி வைத்துவிடு. எனக்கு உண்மையாக இருக்கின்றவர் ஒருவர் இருந்தால் கூட போதும். பொய்யாக நடிக்கின்றவர்கள் பத்து பேர் சுற்றி வருகிறார்கள் என்றால் கூட அது எனக்கு வேண்டாம் என்று என் பிள்ளை இது போன்று நீ வேதனைப்படுகின்ற நேரத்தில் உன் தாயானவள் உனக்கு இந்த நல்ல விஷயத்தை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு இது போன்ற கொடுமைகளை செய்து கொண்டிருப்பவர்கள், உன்னிடத்தில் தேவையில்லாமல் நடித்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் காரணம் இல்லாமல் எதுவும் செய்யவில்லை. எல்லோருக்கும் ஒரு காரணம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? அவரவர் காரியத்திற்காக உன்னை பயன்படுத்த அவர்கள் நினைக்கின்றார்கள். அவர்களுக்கு தேவை என்றவுடன் உன்னை பயன்படுத்தி கொண்டு, அவர்களுக்கு தேவை இல்லை என்றவுடன் உன்னை ஒதுக்கி வைப்பதுமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி அவர்கள் தன்னுடைய சுயநலத்திற்காக தான் உன்னை பயன்படுத்துகிறார்கள் என்பது உனக்கு தெரிய வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் பாதி தூரத்தை நீ கடந்து வந்து விட்டாய். என் தங்கமே, இப்படி ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ கடந்து வருகின்ற பாதைகள் எல்லாமே இது போன்ற போலிகளை தாண்டி வரும் பொழுது உன்னுடைய மனது படுகின்ற பாடு என்னவென்பதை உன் தாயானவள் நான் நன்கு அறிவேன். என் பிள்ளையே, எத்தனைதான் விஷயங்களை நீ உன்னுடைய மன தைரியத்தை இழக்காமல் இருந்தாலும் இது போன்று உடன் இருந்து கொண்டு நல்லவர்களைப் போல பேசிவிட்டு
அதன் பிறகு தன்னை வாழ்க்கையில் கெட்டவர்களாக சித்தரிப்பவர்கள் ஏராளம். அவர்கள் நினைக்கிறார்கள், நாம் என்ன வேண்டுமானாலும் இவர்கள் வாழ்க்கையில் செய்துவிடலாம், இவர்கள் நம்மை ஏற்றுக்கொள்வார்கள் என்று. தன்னை கெட்டவன் என்று எப்பொழுது வெளியில் தெரிகின்றதோ அப்பொழுது அவர்கள் ஆடுகின்ற நாடகம் அப்படியே வெளியில் வந்துவிடும். தான் இப்படி செய்யவில்லை என்று மற்றவர்களை நம்ப வைத்தும் விடுகிறார்கள். உனக்கு மட்டும்தான் தெரியும் இவர்கள் நடந்து கொண்ட விதம் என்ன, இவர்கள் செய்த பிரச்சனைகள் என்னவென்று. என் குழந்தையே, முதலில் இதையெல்லாம் கண்டு நீ பிரமித்து போகாதே. இங்கிருக்கின்ற மனிதர்கள் எல்லோருமே அடுத்தவர்கள் வாழ்க்கையில் என்ன கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்றுதான் பெரிதாக நினைக்கின்றார்களே தவிர யாருக்கும் ஏதேனும் பிரச்சனைகள் என்றால் ஓடி வந்து கை கொடுக்க யாரும் இல்லை. அதுபோலதான் உன்னுடைய மனதை காயப்படுத்த தெரிந்தவர்களுக்கும் ஒருபொழுதும் உனக்கு நல்ல வழியினை காண்பித்து கொடுக்க தெரியவில்லை. அவர்களின் எண்ணங்கள், அவர்களின் வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் கெடுதலை செய்ய வேண்டும் என்பது மட்டும்தான். தெரிந்தும் தெரியாமலும் கூட அவர்களால் உனக்கு ஒரு நல்லது நடந்துவிடக் கூடாது என்பதில் அவர்கள் மிகவும் தெளிவாக இருக்கின்றார்கள். என் பிள்ளையே, நடப்பது எல்லாம் நடந்துவிட்டு போகட்டும். சரி, இனி இவர்கள்தான் போலி என்று தெரிந்துவிட்டது. இனிமேல் இவர்களை பற்றி என்ன பேச்சு என்றுதானே என் பிள்ளை கேட்கின்றாய். நீ சொல்வது நூற்றுக்கு நூறு சரி. இனி இவர்கள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்க மாட்டார்கள். ஆனால் இனி இவர்கள் உன்னை விட்டு செல்வதனால் உனக்கல்ல, அவர்களுக்குதான். இத்தனை நாளும் உன்னை ஒரு கேடயமாக பயன்படுத்தி கொண்டு இனி நீ இல்லாமல் தனிமையாக வாழும் பொழுதுதானே புரிந்து கொள்வார்கள் எந்த அளவிற்கு நீ அவர்களுக்கு பயன்பட்டாய் என்பதை. அந்த நேரத்திலாவது அவர்கள் புரிந்து கொள்ளட்டும், உன் வாழ்க்கையில் நீ அவர்களுக்கு நல்லதை மட்டுமே செய்து கொண்டிருக்கிறாய் என்று. அவர்கள் வாழ்க்கையில் இன்னமும் ஏதோ மிச்சம் இருக்கிறது என்று அப்பொழுதாவது அவர்களுக்கு அது புரியட்டும். இன்னமும் உதவி என்றால் அவர்கள் உன்னிடத்தில்தான் வந்து நிற்பார்கள். ஒருபொழுதும் அவர்கள் உனக்கு செய்த தவறை மன்னித்து அவர்கள் உன்னிடத்தில் நன்றியோடு இருக்க விரும்பவில்லை என்றால் என் குழந்தையே, இனி அவர்கள் வாழ்க்கையே கேள்விக்குறியாக நிற்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணத்தை நான் சொல்லட்டுமா? அம்மா, யாருமே இந்த வாழ்க்கையில் எனக்கு வேண்டாம், நான் தனிமையாகவே இருந்து விடுகிறேன். ஒவ்வொருவரும் இப்பொழுதெல்லாம் என்னிடம் நடிக்கும் பொழுது மனது மிகவும் வேதனை கொள்கிறது.
உண்மையான அன்பினை யார் கொடுக்கிறார்கள், பொய்யான அன்பினை யார் கொடுக்கிறார்கள் என்று தெரியவில்லை. என்னுடைய கஷ்டங்களை பெரிதாக பகிர்ந்து கொள்ளாவிட்டாலும் என்னுடைய சந்தோஷத்தையாவது அவர்கள் பகிர்ந்து கொள்ளட்டும். மனதிற்குள் எந்த விதமான தீய எண்ணங்களும் இல்லாமல், பொய் என்று இல்லாமல் அவர்கள் உண்மையை மட்டுமே என்னிடத்தில் பேசினால் போதும். பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், எதுவுமே எனக்கு வேண்டாம். எனக்கு தேவை என்னுடைய வாழ்க்கையில் ஒரு உண்மையான உறவு, ஒரு நேர்மையான உறவு. இந்த உறவோடு பேசினால் நம்முடைய மனது நிம்மதியடையும் என்கின்ற எண்ணம் வர வேண்டும். அவ்வளவுதான். அதற்கு மேல் நான் எதையுமே இந்த வாழ்க்கையில் கேட்கவில்லை என்று என் பிள்ளை நீ சொல்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, இது போன்று இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளையும் நீ கடந்து வரும்பொழுது எல்லாம் உனக்கு ஒன்று மட்டும் தெளிவாக புரிந்திருக்கும். அது என்ன தெரியுமா? எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் மற்றவர்களிடத்தில் எதிரிகளை வைத்திருப்பார்கள். அவர்களுக்கு ஒரு தேவை என்றால், அவர்களுக்கான உதவி பூர்த்தியாக வேண்டும் என்றால் அடுத்தவர்களிடம் பிரச்சனைக்கு வழிவகுத்து நிற்கின்றார்கள். இதுதான் இயல்பாக மாறிவிட்டது. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஒரு உண்மையான ஒரு உறவை தருகிறேன். ஆனால் நீ செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அவர்களிடத்தில் நீ எப்பொழுதும் உண்மையாக இருக்க பழகு. மற்றவர்களிடத்தில் உண்மையை எதிர்பார்க்கின்ற நீயும் அவர்களுக்கு அந்த உண்மையை கொடுக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதே. யாரிடத்திலும் எந்த விதமான சூழ்நிலைகளிலும் மற்றவர்கள் மாதிரி மோசமாக நீ உன்னுடைய முகத்தை காட்ட விரும்பாதே. என் பிள்ளையே, தெளிவு என்பது இங்குதான் உனக்கு இருக்க வேண்டும். அடுத்தவர்களை குறை சொல்வதற்கு முன்பாக, அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி பேசுவதற்கு முன்பாக நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, நாம் எப்படி நடந்து கொள்கின்றோம் என்பதை பற்றி நீ சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அதை நீ சிந்தித்து பார்த்தாலே உனக்கு யார் யார் தவறு செய்கிறார்கள், யார் தவறு செய்யவில்லை என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். அதே போல இன்னொருவரின் பேச்சை கேட்டு ஒருவரை எப்பொழுதுமே சந்தேகிக்க கூடாது. உண்மை என்னவென்பதை புரிந்து கொள்ள நீ முயற்சி செய்ய வேண்டும் என்றுதான் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்கின்றேன். என் பிள்ளையே, இந்த தாயானவள் உனக்கு இன்று கொண்டு வந்திருக்கின்ற இந்த வாக்கில் நீ தெளிவு பெற வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று மட்டும்தான் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? நீ எப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் மற்றவர்களிடத்தில் நேர்மையை எதிர்பார்க்கின்றாயோ அதற்கு ஒரு நொடி முன்பாக உன்னிடத்தில் அது இருக்கிறதா என்பதை நீ சோதித்துக்கொள். அடுத்தவர்களை குறை சொல்வதற்கு முன்பாக உன்னிடத்தில் ஏதேனும் குறை இருக்கிறதா என்று ஒரு நொடி சிந்தித்து பார். இப்படி எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பது எல்லாம் சரியாக தான் நடக்கப் போகிறது என்பதை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல நல்லபடியாக நீயும் உன்னுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும்.
அப்பொழுது உனக்கு எல்லாமே நல்லபடியாக மாறிவிடும். நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை எதிர்பார்ப்புகளை குறைத்து ஆசைகளை குறைத்துக்கொள். மற்றவை எல்லாமே தானாக உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். என் தங்கமே, உன் தாயானவள் உன்னை நெருங்கும் நேரம் இனி உன் வாழ்க்கை என்றுமே சந்தோஷமாக மட்டுமே இருக்கும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, வாழ்க்கையில் யார்தான் நமக்கு நிரந்தரமான உறவுகள் என்று அறியாமல் திணறிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? எல்லா உறவுகளும் ஏதோ ஒரு நேரத்தில் நமக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துவிட்டு தான் சென்று விடுகின்றனர். அப்படி இருக்கும் பொழுது உண்மையான உறவு யார் என்பதை நாம் எப்படி கண்டுபிடிப்பது? யார் நம்மோடு காலம் முழுவதும் துணையாக வரப்போகிறார்கள் என்பதை அறியாமல் என் பிள்ளை நீ நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில்தான் உன் வராகியானவள் நான் உன்னை காண வந்திருக்கிறேன். என் தங்கமே, இன்று உன் அம்மா உனக்கு இரண்டு பேரின் பெயரை சொல்கிறேன். அவர்கள்தான் உன்னோடு இறுதி வரை உன்னுடன் வரக்கூடிய நிரந்தரமான உறவுகள். அவர்களை தவிர வேறு யாரும் உன்னோடு நிரந்தரமாக வரப்போவது இல்லை. யார் என்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக என் குழந்தைக்கு மன சந்தோஷம் கிடைக்கும். என் பிள்ளையே, இத்தனை நாட்களாக தேடிய ஒரு கேள்விக்கு இன்று பதில் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில்தான் அம்மா உன்னிடத்தில் இதை பற்றி சொல்ல வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, யாரை நம்பினாலுமே ஏதோ ஒரு விஷயத்தில் ஏமாற்றங்கள் மட்டுமல்ல, அவமானங்களையும் உனக்கு எளிதாக தந்துவிட்டு சென்று விடுகிறார்கள். மற்றவர்கள் மனநிலை என்ன, மற்றவர்கள் மனநிலை என்ன பாடுபடும் நாம் சொல்கின்ற ஒரு வார்த்தையில் என்பதை சற்று கூட சிந்திக்காமல் எல்லாவற்றையும் பேசிவிடுகின்றார்கள். வாழ்க்கையில் என்னென்ன கஷ்டங்கள் வருகின்றது என்பதை யாரும் உணர்வது கிடையாது. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்றிருக்கின்ற சூழ்நிலை நிச்சயமாக உனக்கு பல கஷ்டங்களை மட்டும் அல்ல, பல வேதனைகளையும் அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறது. எத்தனை நன்மைகளை யாருக்கு செய்தாலும் அவர்களிடம் இருந்து நமக்கு எந்த ஒரு நன்மையும் கிடைப்பதில்லையே என்று என் பிள்ளை நீ மனவேதனை அடைகின்றாய். நாம் மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று யாரும் மனதளவில் கூட நினைக்கவில்லையே என்று நீ நினைக்கிறாய். என் குழந்தையே, வருத்தப்படாதே. நீ நினைப்பது போல அல்ல.
இந்த உறவானது நீ நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். உன்னோடு இறுதி வரை வர வேண்டும் என்றுதான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். உனக்கென்று யாரும் இல்லை என்று ஒருபோதும் சொல்லிவிடக் கூடாது என்றுதான் அம்மா உனக்கு இப்பொழுது இந்த செய்தியினை கொண்டு வந்து அந்த உறவினை உனக்கு அடையாளம் காட்டித்தர வந்திருக்கிறேன். என் குழந்தையின் மனதில் இப்பொழுது ஏதோ ஒரு கலக்கம், யாரை பார்த்தாலும் ஒரு சந்தேகம், யார் நமக்கு துரோகம் செய்வார்கள், யார் நமக்கு எதிரியாக மாறுவார்கள் என்ற எண்ணம் எப்பொழுதுமே உனக்குள் இருந்து கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் நீ உன் வாழ்க்கையில் சந்தித்த வலிகளும் வேதனைகளும் அத்தனை பெரியது என்பது உன் அம்மா எனக்கு நன்றாக தெரியும். என் தங்கமே, உன்னை உடன் பிறந்தவர்கள் என்று கூட பாராமல், சொந்த பந்தம் என்று கூட பாராமல், நெருங்கிய நட்பு என்று கூட பாராமல் துரோகத்தை அத்தனை எளிதாக செய்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள் நிறைய உறவுகள். என் குழந்தையே, அதனால் நீ விழுந்த இடத்திலேயே அப்படியே நின்று கொண்டிருக்கிறாய். இனியும் யாரையும் நம்பி கால் வைத்து ஏமாந்து விடக்கூடாது. யாருடைய விஷயங்களையும் கேட்டோ யாருடைய வார்த்தைகளையும் கேட்டோ வாழ்க்கையில் எந்த ஒரு தவறுகளையும் செய்துவிடக் கூடாது என்பதில் நீ கவனமாக நின்று கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கின்ற நேரத்தில்தான் வராகியானவள் உனக்கு நிரந்தரமான உறவு எது என்பதை நான் சொல்ல போகிறேன். என் குழந்தையே, முதலாவது உனக்கு நிரந்தரமாக உன்னோடு இருக்க போகின்ற உறவு யார் தெரியுமா? அது உனக்குள் இருக்கின்ற உன்னுடைய ஆன்மா. குழந்தையே, உன்னுடைய ஆன்மா உன்னோடு இருந்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய எல்லா செயல்களுக்கும் உன்னுடைய சுக துக்கங்கள் எல்லாவற்றிலுமே உன்னோடு பங்கெடுத்து கொண்டிருக்கிறது. உனக்கு என்ன கஷ்ட நஷ்டம் வந்தாலும் அதை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாமல் உன்னுடைய ஆன்மாவிடம் நீ பேச ஆரம்பி. நீ எந்த அளவிற்கு அதோடு பேச ஆரம்பிக்கின்றாயோ, எந்த அளவிற்கு உன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ள ஆரம்பிக்கின்றாயோ, அந்த அளவிற்கு உன்னுடைய ஆன்மாவும் உன்னிடத்தில் பேச ஆரம்பிக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இதை அன்றி உனக்கு நிரந்தரமான உறவு வேறு எதுவும் தேவைப்படாது. உன்னுடைய கஷ்ட நஷ்டங்களில் உன்னோடு பங்கெடுத்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய மனவேதனைக்கும் உன்னுடைய உணர்வுகளுக்கும் தக்க மரியாதையை கொடுக்கக்கூடியது உன்னுடைய ஆன்மாதான். என் தங்கமே, அதனிடம் இருந்து நிச்சயமாக நீ முழுமையாக உன்னை ஈடுபடுத்துவாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமான உறவாக இருக்கக்கூடிய அந்த ஆன்மா உனக்கு நல்ல ஆறுதல்களையும் சொல்லத் தொடங்கும். உன்னுடைய பல கேள்விகளுக்கு அது உனக்கு பதில் கொடுக்கும். உன் மனதில் இருக்கின்ற எல்லா கஷ்டங்களுக்கும் உனக்கு பதில் கிடைக்கும். நீ எந்த நேரத்தில் தேவையான முடிவுகளை எடுத்துவிட வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த நேரத்தில் அது உனக்கு மிகப்பெரிய ஆறுதலை கொடுக்கும். அந்த ஆறுதல் உன்னுடைய வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடும். தவறான பாதையில் செல்ல நினைக்கின்ற உன்னை சரியான பாதைக்கு அழைத்து வரும். எந்த நேரத்திலும் தவறான முடிவினை உன்னை எடுக்க விடாமல் சரியான முடிவினை எடுத்து சரியான வாழ்க்கை பாதையில் பயணம் செய்ய அது உன்னை தூண்டிவிடும். என் குழந்தையே, எதிர்மறை எண்ணங்களை உனக்குள் இருந்து அழித்து உனக்குள் நேர்மையான எண்ணங்களை அதிகமாக அது விதைத்துவிடும். என் தங்கமே, அதனால் உன்னுடைய நண்பனாக இருக்கின்ற உன்னுடைய ஆன்மாவோடு எப்பொழுதுமே நீ பேசிக்கொண்டே இரு. அது உனக்கு உடனடியாக பதிலை கொடுக்கும். எந்த ஒரு ஏமாற்றங்களையும் எந்த ஒரு அவமானங்களையும் உனக்கு அது தந்து விடாது. உன்னுடைய உணர்வுகளை முழுமையாக புரிந்து கொண்ட அந்த ஆன்மா நிச்சயமாக உனக்கு நல்ல வழியை காண்பித்து கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. நீ நினைக்கலாம், அம்மா நான் ஆன்மாவோடு எப்படி பேசுவேன் என்று. என் தங்கமே, உனக்கு இப்பொழுது ஒரு சந்தேகம் ஒரு விஷயத்தில் வருகிறது என்றால் யாரிடமும் கேட்காதே. அமைதியாக உட்கார்ந்து நீ ஒரு முறை சிந்தித்து பார். உன்னுடைய ஆன்மாவிடம் நீ அப்பொழுது பேச வேண்டும். இந்த விஷயத்தை இப்படி செய்தால் என்ன நடக்கும், இதனை செய்யலாமா வேண்டாமா என்று நீ அவனிடம் ஒரு முறை கேட்டுப்பார். உனக்கு அது அமைதியை நிச்சயமாக கொடுக்கும். அந்த அமைதியில் தெளிவான ஒரு முடிவு கிடைக்கும். அந்த ஆன்மா உனக்கு நல்ல முடிவினை கொண்டு வந்து கொடுக்கும். அந்த நேரத்தில் நிச்சயமாக உன்னோடு இருக்கின்ற அந்த ஆன்மாவை நீ உணர்ந்து கொள்வாய். என் குழந்தையே, இது முதலாவதாக உனக்கு இருக்கின்ற நிரந்தரமான உறவு. இரண்டாவதாக உனக்கு நிரந்தரமாக இருக்க போவது யார் தெரியுமா? இந்த உறவின் பெயரை நான் சொன்னவுடன் நிச்சயமாக என் குழந்தை நீ துள்ளி குதிப்பாய். நீ இது போன்ற ஒரு பெயரை நீ எதிர்பார்த்திருக்க மாட்டாய் அல்லவா? இந்த ஒரு பெயரை கொண்ட நபர் உன்னோடு இருந்தால் போதும், உன் வாழ்க்கை நீ நினைத்ததை விட சந்தோஷமாக மாறிவிடும். நீ என்னவெல்லாம் உன் வாழ்க்கையில் எதிர்பார்க்கின்றாயோ அது எல்லாம் உனக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும். என் குழந்தை மனதில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் தெளிவான பதில் மட்டும் அல்ல, தெளிவான நல்லதொரு வாழ்க்கையும் கிடைத்துவிடும். வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என ஆசைப்பட்டாயோ அதைவிட சிறப்பாக என் குழந்தை நீ வாழ்ந்து காட்டுவாய். என் தங்கமே, அப்படி யாராக இருக்கும் தாயே என்று நீ நினைப்பதற்கு முன்பாக உனக்கு சொல்லிவிடுகிறேன் என் குழந்தையே, வேறு யாரும் கிடையாது, உன் தாயானவள் இந்த வராகிதான் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. உன் அம்மா இந்த வராகி உன்னோடு இருக்கக்கூடிய நிரந்தரமான உறவு என் தங்கமே. உனக்கு வேண்டுமானால் இந்த தாயானவள் இருப்பது இத்தனை நாட்களாக தெரியாமல் போயிருக்கலாம். ஆனால் உன் அம்மா எனக்கு தெரியும் அல்லவா, என் பிள்ளை இருக்கின்றது என் பிள்ளை என்ன செய்து கொண்டிருக்கின்றது என்று எனக்கு தெரியும் அல்லவா? என்னை அறியாமல் இருந்ததனால்தான் இத்தனை நாட்களாக நீ தேடாமல் இருந்தாயே தவிர என்னை பற்றி தெரிந்திருந்தால் நிச்சயமாக நீ என்னை வணங்காமல் இருந்திருக்க மாட்டாய். இந்த தாயானவளை தேடாமல் இருந்திருக்க மாட்டாய். உனக்கான விஷயங்களை எல்லாம் என்னிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருந்திருக்க மாட்டாய். ஆனால் அவையெல்லாம் கடந்து போன விஷயம். இப்பொழுதுதான் நான் உன் வாழ்க்கைக்குள் வந்து விட்டேன் அல்லவா? உனக்கான நிரந்தரமான உறவாக உன்னோடு இருந்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? என் குழந்தையே, அந்த உணர்வினை எப்பொழுதும் கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான் அம்மா தினம் தினம் உன்னோடு பேசிக்கொண்டு இருக்கிறேன். நான் மூன்று வேளைகளிலும் உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் சில நல்ல விஷயங்களை எடுத்து உரைத்து கொண்டிருக்கிறேன் என் தங்கமே. அதனால் உனக்கு நிரந்தரமான உறவாக இருக்கக்கூடிய உனக்குள் இருக்கின்ற அந்த ஆன்மாவும் உன்னோடு பயணிக்கின்ற இந்த வராகி அம்மாவை மட்டும் மனதிற்குள் நினைவில் கொண்டு எப்பொழுதும் போலியாக பழகுகின்ற உறவுகளை நீ சற்று விலக்கி வைத்தே பார். உன்னோடு யார் பழகுகிறார்களோ அவர்கள் எப்படி உன்னை நினைக்கிறார்களோ அதே போலதான் நீயும் அவர்களை நினைக்க வேண்டும். தேவைக்கு பழகுபவர்களிடம் நீயும் அது போன்ற எண்ணத்தோடு பழகினால் உனக்கு ஏமாற்றம் நிச்சயமாக கிடைக்காது. ஏமாற்றுகிறார்கள் என்று தெரிந்தும் நீயாகவே சென்று மாட்டிக்கொண்டு ஏமாற்றத்தை தந்துவிட்டார்கள் என்று நினைத்து அவர்களை துரோகி என்று சொல்லாதே. என் குழந்தையே, நீ ஏமாளியாக இல்லை என்பதை முதலில் நிரூபித்து காட்டு. துரோகங்களை செய்பவர்களும் ஏமாற்றுபவர்களும் சுற்றி இருக்கத்தான் செய்வார்கள். வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை உணர்ந்து எந்த ஒரு விஷயத்திலும் மாட்டிக்கொள்ளாமல் எந்த ஒரு ஏமாற்றத்திலும் சிக்கிக் கொள்ளாமல் தப்பிக்கொள்ள வேண்டும் என்றுதான் அம்மா கேட்கின்றேன். என் குழந்தையே, உன்னிடம் உண்மையான அன்பு வைத்தவர்களை ஒருபோதும் ஏமாற்றாதே. பொய்யான அன்பு வைத்தவர்களை ஒருபோதும் மன்னிக்காதே. மீண்டும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதே. என் செல்ல
என் அன்பு பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதமும் அன்பும் என்றுமே முழுமையாக இருக்கும். வேண்டும் வரம் தருபவனே போற்றி, வேட்டை பிரியனே போற்றி போற்றி.